அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு மாணவ செல்வங்களே, இன்று நமது மீலாதுன் நபி விழாவை சிறப்பித்து கொண்டிருக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய கனிவான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி, கவனிங்க, நான் நேரத்தை வீணடிக்க விரும்பல, ஓகேவா? இன்னைக்கு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் பங்கேற்கணும்னு தான் எனக்கு ஆசை, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்னு. பட் காலம் வந்து டைம் is கோல்டுன்னு சொல்லுவாங்க, காலம் பொன் போன்றது. அப்பேற்பட்ட இக்கட்டான நிலைமை இருக்கிறதுனால ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். சரி, ஒரே ஒன்று நல்லா கவனிங்க. நபி மொழி ஒன்று சொல்றேன், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதனால் தடுக்க முடியாது. எப்படி? இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதனால் தடுக்க முடியாது. அதே மாதிரி இறைவன் தடுக்க நினைப்பதை எவராலும் கொடுக்க முடியாது. எப்படிமா? இறைவன் தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. இது நபிமொழி. சோ அப்பேற்பட்ட நபி, மீலாது நபி, இந்த சின்ன விழா டியூஷன்ல நடக்குது. இதுல முதல்ல ஹிராத் சொல்ல நான் வந்து அம்மாரை அழைக்கிறேன். அனஸ், அனஸ்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم.
ஜஸாக்குமுல்லா ஹைர். இதனைத் தொடர்ந்து நாத்தே ஷரீஃப் தமிழில் உச்ச குரலில் சொல்ல நமது டியூஷனின் சிறப்பு மாணவன் ஏ முகமது யாசின் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் வழிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். சொந்தம் பந்தம் இருந்தாலும் தாயும் தந்தையும் காத்தாலும் நண்பன் என்னை அணைத்தாலும் நபி மறவேனான். பறவை இணைமாய் நானானால் ரோஜா பூக்கள் எடுத்து சென்று நபிகள் நடக்கும் பாதையெல்லாம் பாடியது விடவே. யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவ வழிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவ வழிதான். அரபிய நாட்டில் அதிபதியார் உமரே ஹத்த தளபதியும் தங்களில் அடிமை என்று தான் தங்களை மறைந்திடுவார். யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜசாக்குமுல்லா ஹைர். இதனைத் தொடர்ந்து நமது டியூஷன் மா டியூஷனில் H J S Mohammed Haris Muzammil அவர்களை அழைக்கிறேன். கரண்டைக்காலுக்கு கீழ் ஆடை அணியக்கூடாது, அதை பற்றி ஓரிரு சில வார்த்தைகளில் உபதேசம். வாங்க. போயிட்டோம் போயிட்டோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று நான் உங்கள் முன் பேச வந்த தலைப்பு, ஆண்கள் கரண்டைக்காலுக்கு கீழ் ஆடை அணிவது கூடாது. ஆண்கள் கரண்டைக்காலுக்கு கீழ் ஆடை அணிவது கூடாது, அது நரகத்திற்கு செல்லும் என்றும், பெருமைக்காக வேண்டி கரண்டை கீழ் அணிந்தால் மட்டும்தான் நரகம், பெருமை இல்லாவிட்டால் தாராளமாக கரண்டை கீழ் அணியலாம் என்று கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. கரண்டை கீழ் ஆடை வந்தால் அல்லாஹ் மறுமை நாளில் டேப்பெடுத்தாழ்ந்து பார்க்க போகிறானா? சிறிய சீலை துண்டு கரண்டை கீழ் வருவதனால பெரிய தண்டனையான நரகமா? அந்நியர்களை கேட்டால் என்ன நினைப்பார்கள், அந்நியர்களை கேட்டால் என்ன நினைப்பார்கள் என்று ஆளுக்கால் சொல்லப்பட்ட மார்க்க சட்ட திட்டங்களை மீறினால் நிலைமை என்னவாகும்? மார்க்கத்திற்கு அளவுகோல் குர்ஆனும் ஹதீஸும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்நியர்களை கேட்டால் என்ன நினைப்பார்கள், அந்நியர்களை கேட்டால் என்ன நினைப்பார்கள் என்று ஆளுக்கால் சொல்லப்பட்ட மார்க்க சட்டத்திட்டங்களை மீறினால் நிலைமை என்னவாகும்?
அந்நியர்களுக்காக மார்க்க சட்ட திட்டங்கள் கிடையாது. சரியாக இருந்தால் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் நாம் பின்பற்றியே ஆக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணிகிறார்களோ அவர்கள் நிச்சயம் நிச்சயம் நரகத்தில் போகுவார் என்று கூறினார்கள். மேலும் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று பேரிடம் கூறினார், அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்கவும் மாட்டான், அவர் அவர்களை துயப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனை மட்டும்தான் உண்டு என்று கூறினார். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் அவர்கள் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், யார் ஒருவர் கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணிகிறார்களோ அவர்கள்தான். யார் ஒருவர் பொய் சொல்லி தனது சரக்குகளை விற்பனை செய்கிறார்களோ அம்மு அவரும் தான். யார் ஒருவர் செய்த உபகாரத்தை சொல்லி காண்கிறார்களோ அம்மூவரும் தான் என கூறினார். மேலும் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நான் ஒரு நாள் இறை தூதரை தாண்டி சென்றேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் என அழைத்தார். நான் வந்தேன், உனது கீழாடையை உயர்த்தி கட்டுமாறு என்று கூறினார். நான் உயர்த்தி கட்டினேன். இன்னும் சிறிது உயர்த்தி கட்டுமாறு கூறினார். நான் இன்னும் சிறிது உயர்த்தி கட்டினேன். எனவே நண்பர்களே, நாம் கரண்டைக்கு மேலாக தான் ஆடை அணிய வேண்டும். இதை கேட்ட அனைத்து மக்களும் எவ்வளவு தூரம் ஆடையை உயர்த்த வேண்டும் என்று கேட்டார். ஒரு முஃமினுடைய ஆடை கரண்டிக்கு மேலாக தான் இருக்க வேண்டும். எனவே அன்பு நண்பர்களே, நாமும் கரண்டிக்கு மேல் ஆடையை அணிய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இதைத் தொடர்ந்து ஆங்கிலத்தில் ஹெச்பி அம்மார் ஹுசனை அழைக்கிறேன்.
Respected teachers and my dear friends, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Today I would like to speak early life and upbringing of Prophet Muhammad sallallahu alaihi wasallam. Prophet Muhammad sallallahu alaihi wasallam was born in Mecca in the year of five hundred seventy, known as the year of the elephant. His father Abdullah passed away before he was born. His mother Amina passed away when he was only six years old. He became an orphan at a young age. It was the general custom of the Arabs living in towns to send their children away to be down wet nurses, so they might grow up in the free and health surrounding of the desert. Allah says in Quran, Alam yajidka yatiman fa'awa. Did he not find you, you an orphan, and give a shelter? After his parents passed away, his grandfather Abdul Muttalib took care of him later. His uncle Abu Talib raised him with great love and protection. As a young boy, Prophet Muhammad sallallahu alaihi wasallam was known for his honesty, truthfulness and kindness. People called him Al-Amin, the trustworthy. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam said, the best among you are those who have the best manners and character. Even before prophethood, he cared for the poor, helped the needy, and respect everyone. Prophet Muhammad sallallahu alaihi wasallam grew up with kindness, honestly, and calm nature, and he earned great respect in the, in and prepared him to become wise and compassionate leader. Let us try to follow his beautiful example in our own lives with few few words. Conclude myself. Jazakallahu khairan.
ஜசாக்கல்லா ஜசாக்கல்லா. கடைசியா ஒரு முக்கியமான தொழுகை பற்றி, தண்டனை பற்றி, பதினைந்து தண்டைகள் பற்றி ஒரு ஹதீஸை நான் படிக்கிறேன், கவனமாக கேளுங்கள். பதினைந்து தண்டனைகள் ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழுகையை பேணி தொழா தொழாது வருபவருக்கு அல்லாஹ் ஐந்து உபகாரங்களை செய்கிறான். எவ்வளவு? ஐந்து. அதுல முதல்ல அவருடைய உணவு நெருக்கடி நீடிக்கப்படும் நீக்கப்படும். இரண்டாவது, கபருடைய வேதனை அகற்றப்படும். மூன்றாவது, கியாமத் நாளில் அவருடைய வலது கையில் ஆமால் நாமா செயலேடு கொடுக்கப்படும். நான்காவது, அவர் சிராத் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடந்து செல்வார். ஐந்து, விசாரணையின்றியே சொர்க்கத்தில் நுழைவார். என்னப்பா, தொழுகையை பேணி தொழுபவருக்கு இவ்வளோ இது இருக்கு, சிறப்பு இருக்கு. தொழுகை விஷயத்தில் கவனிங்க, முக்கியமா அசட்டை செய்பவர்களுக்கு பதினைந்து தண்டனைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். அவற்றில் ஐந்து உலகிலும், மூன்று மரண சமயத்திலும், மூன்று கபரிலும், மூன்று கபரிலிருந்து வெளிவரும் போது கொடுக்கப்படும். மரண நேரத்தில், அதாவது உலகில் கொடுக்கப்படும் ஐந்து தண்டனைகளாவன: ஒன்று, அவனுடைய வாழ்க்கையில் பர்க்கத் அவனுடைய வாழ்க்கையில் பர்க்கத் நீங்கிவிடும். இரண்டாவது, நல்லடியார்களின் பிரகாசம் அவனது முகத்திலிருந்து எடுக்கப்பட்டுவிடும். மூன்றாவது, அவனது நற்செயல்களுக்கு பிரதிபலன் கிடைக்காது. நான்காவது, அவனது துவா ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை. ஐந்தாவது, நல்லடியார்களின் துவாவில் இவனுக்கு பங்கு இருப்பதில்லை. கவனிங்க, மரண நேரத்தில் கிடைக்கும் மூன்று தண்டனைகள் வருமாறு: ஒன்று, அவன் இழிந்த நிலையில் மரணமடைவான்.
இரண்டு, பசியுடன் மரணமடைவான். மூன்று, கடல் நீர் முழுவதையும் குடித்தாலும் தீராத அளவுக்கு தாகத்துடன் மரணமடைவான். கபரில் கொடுக்கப்படும் மூன்று தண்டைகளாவன: ஒன்று, விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேரும் அளவுக்கு கபரு அவனை நெருக்கும். இரண்டாவது, கபரில் நெருப்பு மூட்டப்படும். அவன் இரவு பகலாக நெருப்பு கங்கங்களின் மீது புரண்டு கொண்டிருப்பான். மூன்றாவது, கபரில் அவன் மீது ஒரு பாம்பு சாட்டப்படும். அதனுடைய கண்கள் நெருப்பினால் ஆனவை, நகங்கள் இரும்பால் ஆனவை. ஒரு நாள் நடக்கும் தூரத்தின் அளவுக்கு ஒவ்வொரு நகமும் நீளமாக இருக்கும். அதனுடைய சப்தம் இடிமுழக்கம் போல் இருக்கும். ஆண்டவன் என்னை உன் மீது சாட்டியிருக்கிறான். நீ சுபு தொழுகையை விட்டதற்காக சூரியன் உதயம் வரையில் உன்னை தீண்டும்படியும், ஜுஹர் தொழுகையை விட்டதற்காக அசர் வரையிலும், அசர் தொழுகையை விட்டதற்காக மக்ரிப் வரையிலும், மக்ரிப் தொழுகையை விட்டதற்காக இஷா வரையிலும், இஷா தொழுகையை விட்டதற்காக ஃபஜர் வரையிலும் உன்னை தீண்டும்படி எனக்கு இறைவன் கட்டளையிட்டுள்ளான் என்று அது கூறும். எது? பாம்பு. அது அவனை ஒரு முறை தீண்டினால் அவன் எழுபது முழம் பூமிக்குள் சென்று விடுவான். இவ்வாறே கியாமத் நாள் வரை அவன் வேதனை செய்யப்படுவான். கபரிலிருந்து வெளிவந்த பின்னால் கொடுக்கப்படும் மூன்று தண்டனைகள் வருமாறு: ஒன்று, கடுமையான முறையில் விசாரணை செய்யப்படும். இரண்டாவது, அல்லாவின் கோபம் அவன் மேல் உண்டாகும். மூன்றாவது, அவன் நரகத்தில் தள்ளப்படுவான். கவனிங்க முக்கியமா, இவை அனைத்தும் பதினான்கு தண்டனைகளாயின. இந்த ஹதீஸை அறிவித்தல ஒன்றை மறதியாக விட்டிருக்கலாம். இன்னொரு இன்னொரு ஹதீஸில் கூறப்பட்டிருப்பது, அவனுடைய முகத்தில் கீழ்கண்டவாறு மூன்று வரிகள் எழுதப்பட்டு எழுதப்படும். அல்லாவின் கடமையை பாழாக்கியவனே, அல்லாவின் கடமையை பாழாக்கியவனே, அல்லாவின் கோபத்தை பெற்றவனே. என்னப்பா? அல்லாவின் கோபத்தை பெற்றவனே, உலகில் நீ அல்லாவின் கடமையை புறக்கணித்தாய், இன்று அவனுடைய அருள் உன்னை புறக்கணித்து விட்டது. என்னப்பா? உலகில் நீ அல்லாவின் கடமையை புறக்கணித்தாய், இன்று அவனுடைய அருள் உன்னை புறக்கணித்து விட்டது. சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சரி, எல்லாருக்கும் தொழுகைக்கு நேரமாகுது, நல்லா கவனிங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு வாக்கு கொடுத்தேன். கடந்த மாதத்துடைய இதுல நான் வந்து பரிசளிப்பு தரேன்னு சொல்லி, அதுல சிறந்த மாணவர்கள், நல்லா கவனிங்க, எல்லாரும் சிறந்த மாணவர்கள் தான். ஏன்னா ஆசிரியர் கேட்டா எல்லாரும் சிறந்த மாணவர்கள். ஆனால் அந்த தேர்வுல யார் அதிக விழுக்காடு வாங்கியிருக்கீங்களோ அத இந்த ஏஆர் டியூஷன் சார்பாக நான், ரயான் சார், சல்மான் சார், நம்ம மூவரும் கலந்து ஆலோசித்து சொன்னபடி செய்வோம்ன்ற ஒரு உறுதியோட இன்று மீலாது நபியை நம்ம சின்ன விழாவை கொண்டாடி இருக்கோம். இதுல உங்களுக்கு அந்த ஆறு பேரை பரிசளிக்கிறேன். ஓகேவா? இதுல first, second, third, fourth, fifth, sixth ஆறு பேரை எடுத்திருக்கேன்பா. டோட்டல் ஸ்ட்ரென்த் அதிகம்தான். இருப்பினும் நான் ஆறு பேருக்கு தான் கொடுக்க முடியும்லாம் இல்ல, நான் கொடுத்திருப்பேன். நான் பர்சன்டேஜ் விழுக்காடு நான் சொன்னது என்ன பர்சன்டேஜோ அதை வச்சு தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? சரி, நம்ம டியூஷன்ல பர்சன்டேஜ் பர்சன்டேஜ்ல ஃபர்ஸ்ட் ஜேஎஸ் முகமது ஹாரிஸ் முசமில். ஆனா பர்சன்டேஜ் நான் சொல்லல எல்லா- எல்லார்கிட்டயும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இது. ஓகே, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், வெரி குட். இதனை தொடர்ந்து second M Abu Bakr. Okay, very good. இதனை தொடர்ந்து third H B Ammar Hussain. Very good. Next இதனை தொடர்ந்து H Mohammed Nihal. Very good. Fourth, fifth H Mohammed Anas. Very good, super. Next Akmal sixth. சீக்கிரம் அப்பா. ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இந்த ஏஆர் டியூஷன் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பெறாத மாணவர்களும் வெற்றியாளர்கள் தான். ஓகேவா? ஒரே ஒரு இது சொல்லி முடிச்சிடுறேன். ஃபெயிலியர் is the, சொல்லுங்க, பெஸ்ட் வே டு சக்சஸ். தோல்வியே வெற்றிக்கு ஏணிப்படி. சோ இதை கருத்தில் கொண்டு இன்னும் அடுத்த ஆண்டெல்லாம் சொல்லல, நான் மாதந்தோறும் தரேன். ஓகேவா? நான் கொடுக்கறதுக்கு நம்ம டியூஷன் தயாரா இருக்கிறாங்க, வாங்குறதுக்கு நீங்க தயாரா? பரிசு கொடுக்கணும்ன்றது நோக்கம் கிடையாது. நீங்க வெற்றி பெற்றீங்க, உங்களுடைய முயற்சி தான். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். ஓகேவா? ஓகே, thank you. ஜஸாக்கல்லா கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.